நம்ம இயற்கை மருத்துவரில் கேட்டால் சொல்கிறாங்க, ஐயா நீரிழிவு நோய் நோயே இல்லையா அப்படின்னு சொன்னேன். அது கண்டிஷன். கொஞ்சம் டென்ஷனில் இருந்தால் அப்படி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் இளப்பாருனாக்கா அப்படி சரியாக கீழே இறங்கும்ட்டு. சிறுநீரகம் கொஞ்சம் வேலை செஞ்சுன்னா சரியாக போயிடும், கல்லீரல் கொஞ்சம் வேலை செஞ்சுன்னா சரியாக போயிடும். இந்த கல்லீரலையும் சிறுகுட இந்த சிறுநீரகத்தையும் வேலை செய்ய வைக்கிறது எது வேலை செய்ய வைக்கும்? வரகு வேலை செய்ய வைக்கும், குதிரைவாளி வேலை செய்ய வைக்கும், சாம அதை வேலையை செய்யும், அந்த திணை அந்த வேலைகளை செய்யும். ஆகையினால நாடு முழுதும் இந்த தானியங்களை முளைக்கட்டி சாப்பிட்டு இருக்கிறாங்க மக்கள். சாமையில் தோசை செய்கிறாங்க. நாங்கள் எங்கள் பயிற்சி மையத்தில் திணையில் பாயசம் செஞ்சு கொடுக்குறோம். அந்த குதிரைவாளியில் பொங்கல் செய்கிறாங்க, வரகுல சோறாக்குறாங்க, சோளத்தில் ரொட்டி செய்கிறாங்க, அடை செய்கிறாங்க. நம்ம பெண்கள் நினைச்சாங்கன்னா விதவிதமாக அதில் செஞ்சிருவாங்க. அதைத்தான் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இயற்கை உணவு.